Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கோல்ட் ப்ரைஸ் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ வந்துட்டு இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பது அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஓகேங்களா? பதினஞ்சு ரூபா டிக்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ வரைக்கும் நல்லா ஹை டைம் லை ஹை டைம் life time ஹைன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு, அதுலேருந்து பதினஞ்சு ரூபா இறங்கியிருக்கு. இப்போ யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு நமக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது டாலரை வந்து கட் பண்ணியிருக்கு. இப்போ ஐம்பது டாலர் கட் பண்ணி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால நாளைக்கு வந்து கோல்டோட ப்ரைஸில் வந்து இறக்கம் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. இதில் ஒரு ஒரு சினாரியோ என்னன்னு பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபாய் வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து ஒரு கிராமுக்கு வந்து ஏறி இருக்கணும். ஆனால் அது வந்து ஏறலை. இது வந்துட்டு எப்படி சொல்கிறது, மார்க்கெட்டில் வந்துட்டு இந்திய மார்க்கெட்டில் வந்து சேல்ஸ் அந்த அளவுக்கு இல்லை. அதனால கோல்டோட ப்ரைஸ் வந்து நம்ம இன்னும் ஏற்றிட்டே போனோம்னா சேல்ஸ் இருக்காது அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்து ஏற்றாமல் இருக்காங்க. அது ஒரு ரீசனாக இருக்கலாம். இல்லைன்னா வந்துட்டு ஒரேடியாக கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஹை ஹையை வந்து கட் பண்ணிட்டு திரும்பி திரும்பி ஹையை கட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கட் பண்ணாமல் வச்சுருந்துருக்கலாம். மேபி இந்த ரெண்டு சான்சஸ் தான் இருக்குது. ஆனால் வந்துட்டு மெயினாக ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு வந்துட்டு இங்கே இந்தியாவில் வந்துட்டு அந்த அளவுக்கு சேல்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட்டில் ரிஃப்ளெக்ட் ஆன அளவுக்கு வந்துட்டு இந்தியன் மார்க்கெட்டில் வந்து கோல்டோட ப்ரைஸ் ஏறலை. அப்படி ஏறி இருந்ததுன்னா இப்போ வந்துட்டு ஏழாயிரத்தி அறுநூத்தி இருபது அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருந்திருக்கணும். ஆனால் வந்துட்டு அந்த ரேஞ்சில் இல்லாமல் இப்போ ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. இன்றைக்கி யூஎஸ் மார்க்கெட்டில் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்கியிருக்கு. ஓகேங்களா? அது வந்து நம்ம மார்க்கெட்டில் நாளைக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுமா இல்லையான்னு தெரியல. ஒரு எழு நாற்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வந்து ஏறணும் பார்த்தீங்களா, அதை வந்து கேட்சப் கூட பண்ணிப்பாங்க. இப்போ வந்துட்டு இந்த கோல்டோட ப்ரைஸ் இறங்குது இல்லை, இறங்கும் போது வந்துட்டு ஒரு நான் இருபது ரூபா இறங்குது அப்படின்னா அந்த இருபது ரூபாயில ஒரு பத்து ரூபாயை மட்டும் இறக்கிட்டு அந்த மீதி இருக்க பத்து ரூபாய் அந்த எண்பது ரூபாய் நாற்பது ரூபாயிலேருந்து எழுபது ரூபாய்க்குள்ளே இருக்கிறதுல அதில் வந்து இறக்கி எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இது வந்து அப்படி பண்ணாங்கன்னா அப்படியே வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு அங்கே இறங்கும் போது இங்கேயும் வந்துட்டு அப்படியே ஸ்டேபிள் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இன்னைக்கு ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபாயிலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருபது இருபது டு நாற்பது ரூபா வந்து இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது நாளைக்கு கோல்டோட ப்ரைஸில் ஒரு கிராமுக்கு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்ச் கூட வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? வந்து கோல்டு வந்துட்டு சேல்ஸ் இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காக வந்து இங்கே ஏற்றாமல் இருக்காங்க. ஏற்கனவே வந்துட்டு அரை டாலர் வந்துட்டு இங்கே நமக்கும் யூஎஸுக்கும் வந்து டிஃப்ரெண்ட் இருந்தது. ஆனால் சனி ஞாயிறு இப்போ வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க வேண்டியது, அது வந்து இன்னும் ஏற்றாமல் அப்படியே வச்சுருக்காங்க. இது இப்போக்கி இருக்க ரீசன். அடுத்து வந்துட்டு ஒவ்வொன்றும் நடக்குத உலக நடப்புகள்லாம் வச்சுட்டு கோல்டு ப்ரைஸ் வந்து சேஞ்சஸ் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போக்கி இருந்தால் அப்டேட்டு. ஓகேங்களா? உங்களால் முடிஞ்சதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கிங்க. கோல்டோட ப்ரைஸ் வந்து இதுக்கு மேலே ஏறுமான்னு கேட்டிங்கன்னா ஏறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஎஸ் டாலர்ஸ் வந்துட்டு இப்போ இந்த ஜனவரி மாதமே வந்துட்டு எண்பத்தி ஆறு கட் பண்ணி எண்பத்தி ஏழு கிட்ட வந்துருச்சு. அது மாதிரி என்ன இந்த வல்லுநர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷத்துக்குள்ளார தொண்ணூறு இல்லைன்னா தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி யூஎஸ் டாலர்ஸ் வந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. அதனால வந்துட்டு இது தொண்ணூற்றி ரெண்டு போச்சுன்னா நம்ம டாலர் கொடுத்து தான் வந்து கோல்டு வாங்கிட்டு இருக்கோம். அப்போ வந்து கா எப்படி சொல்கிறது, அதுக்கு வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா பணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படின்னா இது இருக்கிற ரேஞ்சிலேருந்து இன்னும் கொஞ்சம் ஏறி ரூபாய் கொடுத்து தான் நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு இன்னும் கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறுனுச்சுன்னா நமக்கும் வந்து இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும். அதனால வந்துட்டு நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க முடிஞ்சதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து நீங்கள் வந்து கோல்டை வந்து வாங்கி வச்சுக்கிங்க. சங்கர் சார்ல வந்து லைக் பண்ணியிருக்கீங்க, thank you sir. ஓகேங்களா, இதுதான் வந்து இப்போக்கி இருக்க அப்டேட்டு. உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. அது வந்துட்டு பின்னாடி வந்து தெரியும். இப்போ வந்துட்டு ஒரு ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமே வந்து நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா அந்த ரேஞ்சில் தான் இருந்து, இன்றைக்கி ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நானூற்றம்பது ரூபா, ஏழாயிரம் ரூபா ஏறி இருக்குது. இன்னும் ஒரு இருபது வருஷத்தில் அது வந்துட்டு பத்து வருஷத்துலேயே ஒரு அஞ்சு வருஷத்துலேயே வந்துட்டு அது பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் அப்படிங்கிற போகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையாவே இருக்குது. ஓகேங்களா, இதுதான் இப்போக்கி இருக்க அப்டேட்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.